இப்போல்லாம் ஹோட்டலில் போய் சாப்பிடணுன்னா அங்கே வந்து வெறும் சாப்பாடு மட்டும் கிடைக்கிறது இல்லைங்க. கூடவே பல்லி, ஓணான், ஊறுறது, பூரான், பாம்பு, புறா இது எல்லாமே வர்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நிறைய ரீசெண்டாக பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் மனித விரலே ஒரு இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டது. அது எங்கன்னா வட மாநிலத்தில் ஒரு இடத்துல ஐஸ்கிரீம் வாங்கியிருக்கிறாங்க, ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஐஸ்கிரீமில் மனித விரல் இருந்ததாக நிறைய செய்திகள் வந்தது. ஸோ அதை பார்த்து ஒரு நியூஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மார்த்தாண்டம், அதாவது கன்னியாகுமரியில் புவனேந்திரன் அப்படிங்கிறவர் க பளுகல் அப்படிங்கிற இடத்துல காவல் நிலையத்தில் ஒரு உதவி ஆய்வாளராக பணியாற்றிட்டு வர்றாரு. அவரும் தன்னோட வந்து அவருக்கு beef கறி சாப்பிடணும்னு திடீர்னு ஆசை வந்திருக்கு. ஸோ அவரோட சன், அதாவது அவரோட மகன் ரோஹித்திட்ட போயிட்டு இந்த மாதிரி beef கறி வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்காரு. அவர் அந்த அவரோட மகன் ரோஹித்தும் பக்கத்தில் உள்ள ஒரு ஹோட்டல் போயிருக்கிறாரு. ஹோட்டல் போயிட்டு ஒரு beef கறி வாங்கியிருக்காரு. நூறுரூவா கொடுத்து வாங்கிட்டு போய் சரி வீட்டில் போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போய் பார்சலை பிரித்து பார்த்துருக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது உள்ளே என்ன இருந்திருக்குன்னா ஒரு செத்து போன பல்லி இருந்திருக்குது. அதை பார்த்து ஷாக் ஆகிட்டார் இந்த புவனேந்திரன். உடனே தன்னோட மகன் ரோஹித் வந்து மார்த்தாண்டம் காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி beef வறுவலில் பல்லி செத்து கிடக்குது அப்படின்னு அந்த பார்சலையும் காமிக்கிறாங்க. ஸோ போலீஸ் வந்து உடனே அந்த ஹோட்டலுக்கு வராங்க. ஹோட்டலுக்கு வந்து அங்கே சாப்பிட்டுட்டு இருந்தவங்களை எல்லாத்தையும் வெளியேற்றிட்டு அங்கே உள்ள உணவுகள் எல்லாத்தையுமே எல்லா தூர கொட்டி அழிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அழிச்சிட்டு அந்த beef வறுவலையும் கொஞ்சம் சாம்பிளுக்கு எடுத்துகிட்டு அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த மாதிரி beef வறுவலில் அந்த பல்லி செத்து கிடந்ததுக்கான விஷயம் இருந்துச்சுன்னா கன்ஃபார்ம் அந்த ஹோட்டல் மேலே பயங்கரமான ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு ஆக்ஷன் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. ஏன்னா நிறைய ஹோட்டல் இந்த மாதிரி ரைட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பல்லி செத்து கிடந்தது, பூரா செத்து கிடந்தது, கரப்பாம்பூச்சி செத்து கிடந்தது அப்படிங்கிற மாதிரி நிறைய ஹோட்டலில் ரைடு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த ஹோட்டல் மறுபடியும் செயல்பட்டுட்டு தான் இருக்குது. மறுபடியும் இழுத்து மூடுற மாதிரி தெரில. ஏன்னா இந்த மாதிரி ஜஸ்ட்டு ஒரு ஃபைன் ஃபிஃப்டி தௌசண்டோ ஒன் லேக்கோ இல்லை டென் தௌசண்டோ ஃபைன் மட்டும் பண்ணிவிட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணியிருந்தாங்களா அப்படிங்கிற மாதிரி தெரில. ஏன்னா அவங்களுக்கு இது ஒரு அமௌண்ட்டே கிடையாது. ஃபிஃப்டி தௌசண்ட்ங்கிறது ஹோட்டல் ஹோட்டலோட ஓனர்ஸ்க்கு இது ஒரு பெரிய அமௌண்ட் கிடையாது. ஜஸ்ட்டு ஃபைனை கட்டிட்டு ஓகே அடுத்து திறந்துருவோம். அடுத்தும் மறுபடியும் இதே கதை தான் வரும். சுத்தம், சுகம், சு சுகாதாரம் எதுவுமே இருக்காது. மறுபடியும் பல்லி விழும், இது விழும், அது விழும், எதுவுமே இதை டேக் கேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா மக்கள் எப்படி போனாங்க நம்மளுக்கு பிஸ்னஸ் ஆகணும் அப்படிங்கிற நிறைய ஹோட்டல் இருக்குது. சில ஹோட்டல் வந்து நல்ல ஹோட்டலும் இருக்க தான் செய்யுது. எல்லா ஹோட்டலையும் நம்ம தப்பு சொல்லலை. ஏன்னா எல்லா நிறைய க்ளீனான ஹோட்டல், மக்களுக்கு நல்ல உணவை கொடுக்கணும், நல்ல சுத்தமான உணவை கொடுக்கணும் அப்படிங்கிற ஹோட்டல்ஸும் நிறையவே இருக்குது. ஆனால் சில ஹோட்டல்ஸ் வந்து அதெல்லாம் கேர் பண்ணவே மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை பணம், பணம், பணம். பணத்தை மட்டுமே குறியாக வச்சுட்டு அவங்களுக்கு எந்த உணவு கொடுத்தானே, பல்லி விழுந்தானே, பூரா விழுந்தானே, கரப்பாம்பூச்சி எது விழுந்தாலும் அதை கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. இந்த அவங்களுக்கு தேவை அதை வச்சு ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஹோட்டல்ஸ்லலாம் ஆக்ஷன் வந்து சிவியராக எடுக்கணுங்கிறது தான் நம்மளோட கோரிக்கை. ஏன்னா ஹோட்டல்ஸை வந்து பெர்மனெண்ட்டாக மூடணும். அப்படி மூடணும், இல்லைன்னா அந்த ஹோட்டலுக்கு அடிக்கடி ரைடு வரணும். அப்படி வந்தால் தான் அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். அடுத்து நம்ம வந்து மக்களுக்கு சுத்தமான சுகாதாரமான உணவு கொடுக்கணும் அப்படிங்கிற பயம் அவங்களுக்குள்ளே வரும். இல்லை ஜஸ்ட்டு ஒரு ஒரு தடவை மட்டும் அவங்களுக்கு ஐம்பதாயிரமோ ஒன் ஒரு லட்சமோ ஃபைனை போட்டு கொடுத்துட்டாங்கன்னா அந்த ஃபைன் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்காது. அந்த ஹோட்டல் ஓனர்ஸ்க்கு ஜஸ்ட் ஒரு ஃபைனை கட்டிட்டு அடுத்து ஒரு வாரத்துலேயே மறுபடியும் அந்த ஹோட்டல் ஓப்பன் பண்ணிட்டு பழைய குருடி கதவை தேடிங்கிற மாதிரி பழையபடி அதே மாதிரி அவங்க பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. மக்களும் நம்பி போய் சாப்பிடுவாங்க. ஏன்னா நிறைய மக்களுக்கு தெரியாது. இப்போ ஒரு தடவை அந்த ஹோட்டலில் போய் மூடிட்டாங்கன்னா அந்த நிறைய மக்களுக்கு அந்த இது விழிப்புணர்வு இருக்குது, அந்த ஹோட்டலில் இந்த நல்ல சாப்பாடு இருக்காது அப்படிங்கிற, சுத்தமாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி தெரியாது. அவங்களுக்கு தேவை அந்த அந்த டைமில் அவங்களுக்கு பசி வந்து அடங்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அது மாதிரி போய் சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடும்போது இந்த மாதிரி விஷயங்கள்னால அவங்களுக்கு உடல்நிலை பாதிக்கப்படுது. ஸோ தயவு செஞ்சு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் வந்து இதுக்கு வந்து நிரந்தர தீர்வு காணணும். இந்த மாதிரி ஹோட்டல்ஸ்க்கு வந்து லைசன்ஸை கேன்சல் பண்ணணும், அவங்களுக்கு நிரந்தரமாக மூடணும். ஏன்னா அவங்க வந்து அப்போ தான் தன்னோட தப்பை உணர்வாங்க. ஜஸ்ட் ஒரு ஃபைன் அமௌண்ட் மட்டும் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து ஜஸ்ட் ஃபைன் இந்த ஐம்பதாயிரம் ஃபிஃப்டி தௌசண்ட் தாங்க ஃபைன் கட்டிட்டு அடுத்த ஒன் வீக்கில் மறுபடியும் ஹோட்டல் ஓப்பன் பண்ணி மறுபடியும் பிஸ்னஸ் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. சுத்தமான சுகாதாரமான உணவை கொடுக்கணும்னு அவங்களுக்கு ஒரு எண்ணமே வராது. அவங்களுக்கு காசு தான் முக்கியமாக இருக்கும். ஸோ அது வந்து சிவியர் ஆக்ஷன் இவங்க மேலே எடுத்தாதான் ஒழிய இதெல்லாம் ஒழிக்க முடியாது. ஏன்னா நிறைய நியூஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த மாதிரி பல்லி கிடந்து அது கிடந்து இது கிடந்து ஹோட்டல் மேலே ஆக்ஷன் எடுத்து தான் சொல்கிறாங்க. ஆனால் மறுபடியும் ஒரு வாரம் இல்லை ரெண்டு வாரம் இல்லை ஒரு மாதம் கழித்து போனீங்கன்னா அதே ஹோட்டல் மறுபடியும் ஓப்பனில் தான் இருக்கும். ஸோ தயவு செஞ்சு வந்து சிவியர் ஆக்ஷன் எடுக்கணும். அதே மாதிரி ஹோட்டல் ஓனர்ஸுமே தங்களோட தப்பை உணர்ந்து இந்த மாதிரி தெரியாமல் நடந்துச்சுன்னா மறுபடியும் எப்படி சுத்தமாக வைக்கலாம், எப்படி இந்த மாதிரி வராமல் தடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி க்ளீனாக வச்சு நிறைய மக்களுக்கு எப்படி நல்ல உணவை கொடுக்கலாம், எப்படி வீட்டில் இது மாதிரி பண்ணுற மாதிரி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசித்து அவங்களும் மனசாட்சியோட வேலை பார்த்தாங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த சம்பவத்தை பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் மற்றொரு சம்பவத்தை சந்திக்கலாம். Until then bye, take care.